அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நீலிகுமாரி. நான் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவள். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆனால் நான் அழகாக இருப்பேன். என்னுடைய பெற்றோர்களால் எனக்கு வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்து வைக்க முடியாத அளவுக்கு என்னுடைய குடும்பத்தில் வறுமை வாட்டி வதைத்தது. ஒரு நாள் எங்கள் ஊரை சேர்ந்த ஒருவரை பார்ப்பதற்காக அவருடைய உறவினர் வந்திருந்தார். அவர் எதேச்சையாக என்னை பார்த்திருக்கிறார். அவருக்கு என்னை பிடித்திருந்தது. என்னுடைய வீட்டில் வந்து பெண்ணும் கேட்டார். அவருக்கு என்னை விட பதினைந்து வயது அதிகம். ஆனால் அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவர் என் பெற்றோரை சந்தித்து, எனக்கு வரதட்சணையாக ஒரு ரூபாய் கூட தேவையில்லை, உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தாலே போதும் எனவும் கேட்டார். நாங்களும் வறுமையான குடும்பம் என்பதால் என் பெற்றோர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்து என்னை திருமணம் செய்தும் கொடுத்தார்கள். அவர் ஊருக்கு வரும்போது என்னையும் கையோடு அழைத்து வந்தார். அவருடைய ஊருக்கு அழைத்து வந்து நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து வந்திருக்கிறேன் என்று கூறினார். என்னை பார்த்த அனைவரும் வாயில் கை வைத்தனர். இவ்வளவு அழகான பெண் இவனை திருமணம் செய்து கொண்டாளா என ஆச்சரியமும் பட்டனர். என் கணவனின் ஊரில் இருப்பவர்கள் அனைவருமே தினக்கூலி வேலைக்கு செல்பவர்கள்தான். என் கணவனின் ஊரில் மொத்தம் நான்கு பெரிய பணக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய அவர்கள்கிட்ட தான் எங்கள் மொத்த ஊருமே கூலி வேலை செய்து வந்தது. எங்கள் ஊருக்கென ஒரு தனியாக ஒரு மருத்துவமனையும் இருந்தது. அந்த மருத்துவமனைக்கு தான் எங்கள் ஊரை சேர்ந்த யாருக்காவது உடம்பு சரியில்லை என்றால் அங்கு சென்றுதான் சிகிச்சை அளிப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். என் கணவன் என்னை ரொம்ப அன்பாக பார்த்து கொண்டார். என்னை எந்த வேலையும் செய்ய விடவும் இல்லை. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண் என் கணவனிடம் வந்து, என்னையா உன் பொண்டாட்டியை எந்த வேலையுமே சொல்ல மாட்டேக்க, சரி நான் அவளை தண்ணி பிடிக்கிறதுக்கு கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி என்னை தண்ணி பிடிக்க ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு வருமாறும் கூறினார். நானும் ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்றேன். வெகு தூரமாக சென்ற பிறகு என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த ஊரில் நான்கு பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள். நீயும் ரொம்ப அழகாக இருக்கிறாய். உனக்கு பணம் ஏதாவது தேவைப்பட்டால் சொல், நான் அவர்கள் மூலமாக உனக்கு பணத்தை ஏற்பாடு செய்து தருகிறேன். அவர்களுடைய ஆசைக்கு நீ இணங்கினாலே போதும் என என்னிடம் கூறினாள். இதை கேட்டதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்போது நான் அந்த பெண்ணிடம், நீ நினைக்க மாதிரி பெண் நான் அல்ல, நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் கௌரவமாக வாழ்ந்தேன் எனவும் கூறினேன். இந்த ஊரில் இருக்கக்கூடிய நான்கு பணக்காரர்களுக்கும் என்னை அடைய வேண்டும் என்று ஆசையும் ஏற்பட்டது. ஒரு நாள் என் கணவன் வேலை செய்யக்கூடிய இடத்தில் தவறி கீழே விழுந்து விட்டார். அந்த சமயத்தில் அவருடைய முதலாளி வந்து என் கணவனிடம், எப்பா கீழே விழுந்துட்ட, உனக்கு வர அடி வரப்பட்டிருக்கு, நீ ஒரு மூணு நாளைக்கு உன் வீட்டில் நீ ரெஸ்ட் எடு என்று சொன்னார். உடனே என் முதலாளியோ, நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்தால் எனக்கு சாப்பாடு எப்படி கிடைக்கும், நான் வேலை செய்யணும்ல அப்படின்னு என் என் கணவன் வந்து கேட்டார். அதற்கு அவருடைய முதலாளியோ, நீ ஏன் கஷ்டப்படுற, உன் பொண்டாட்டியை ஒரு மூணு நாள் என் கூட அனுப்பி வையே, நான் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கான காசை உங்ககிட்ட கொடுக்குறேன் என்று சொன்னார். இதை கேட்டதும் என் கணவனுக்கு கடுமையான கோபமும் வந்தது. இருந்தாலும் என் கணவனால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், அவர் ஒரு பெரும் பணக்காரர். அவரிடம் நிறைய அடியாட்களும் இருந்தார்கள். இதனால் என் கணவன் அமைதியாக இருந்துவிட்டார். மறுநாள் என் பக்கத்து வீட்டிலிருந்த அந்த பெண்ணுடைய குழந்தைக்கு திடீரென உடம்பு சரியில்லாமல் போனது. உடனே அந்த பெண்ணோ என்னையும் துணைக்கு அழைத்தார். நானும் சரி, எனக்கு இந்த ஊர் புதிதாயிருச்சு, இந்த மருத்துவமனைக்கு சென்று பார்க்கலாம், ஏனென்றால் எல்லோரும் உடம்பு சரியில்லை என்றால் இந்த மருத்துவமனைக்கு தானே செல்கிறார், நாமும் அங்கு சென்று வரலாம் என அந்த பெண்ணுடன் நானும் சென்றேன். அங்கு போனதுமே அந்த மருத்துவர் என்னை பார்த்துவிட்டு, யார் இந்த பெண் புதிதாக இருக்கிறாளே என்று கேட்டார்.
அப்போதுதான் இதுவள் மா மாதேஷுடைய மனைவி இப்போதுதான் புதிதாக திருமணம் செய்து கொண்டு நம்முடைய ஊருக்கு வந்திருக்கிறார் என அந்த மருத்துவரிடம் என்னை அறிமுகம் செய்து வைத்தார். உடனே அந்த மருத்துவரும் நம்ம ஊரிலே அழகான பெண் இவள்தான் போல, ரொம்ப அழகாக இருக்கிறாள் என என்னை தொட்டு தொட்டு பேசினார். அது எனக்கு பிடிக்கவும் இல்லை. நானும் உடனடியாக அந்த மருத்துவமனையிலிருந்து கிளம்பி வந்துவிட்டேன். நான் மட்டுமே அந்த இடத்தை விட்டு உடனடியாக வீட்டுக்கு வந்துவிட்டேன். ஆனால் அந்த பெண்ணோ மருத்துவரிடம் தன் மகனுக்கு சிகிச்சை பெற்றுவிட்டு வீட்டுக்கு வந்தாள். அதன் பிறகு சரி, மருத்துவமனைக்கு சென்றுமே அந்த குழந்தைக்கு என்ன ஆயிடுச்சு, நாம் எதுவும் கேட்கவில்லையே, நாம் சென்று நலம் விசாரித்து விட்டு வரலாம் என நான் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு சென்றேன். அப்போது வீட்டுக்கு வெளியே கட்டிலில் அந்த பையன் படுக்க வைக்கப்பட்டிருந்தான். பக்கத்தில் அவனுடைய அம்மா இல்லை. உன்னுடைய அம்மா எங்கே என்று கேட்டேன். அம்மா வீட்டுக்குள் இருக்கிறாங்க என செய்கையாலே கையை காட்டினான். நானும் வீட்டுக்குள் செல்ல வீட்டுக்குள் முழங்கல் சத்தம் கேட்டது. என்ன வீட்டுக்குள் முழங்கம் சத்தம் கேட்கிறது என ஜன்னல் வழியாக நான் எட்டி பார்க்க அங்கே அந்த பெண் வேறு ஒரு ஆணுடன் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நானும் வீட்டிலிருந்து வெளியே வர அந்த பெண்ணுடைய கணவனும் அப்போது சரியாக அந்த நேரத்தில் வீட்டுக்கும் வந்தார். அவர் வந்ததும், ஆஹா, ஒரு பெரிய பிரச்சனை நடக்கப் போகிறது, அந்த பெண் வேறு ஒரு ஆணுடன் இருப்பதை இந்த கணவன் பார்த்துவிட்டால் தற்போது பெரிய பிரச்சனை நடக்கப் போகிறது என நான் அதிர்ச்சியாக காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அவரோ வந்து வீட்டுக்குள் எட்டி பார்த்துவிட்டு தான் மனைவி வேறொரு ஆணுடன் இருப்பதை பார்த்துவிட்டு எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாமல் அங்கிருந்து அவர் சென்று விட்டார். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. அன்றிரவு வேலையை முடித்துவிட்டு வந்த என் கணவனிடம் நான் நடந்த சம்பவத்தை சொன்னேன். பக்கத்து வீட்டு பெண்ணுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போனதால் மருத்துவ செலவுக்காக அந்த பெண் வேறு ஒரு ஆணுடன் படுக்கையில் இருந்ததை நான் பார்த்துவிட்டேன் என்று நான் கூறினேன். நான் இப்படி கூறியதும் என் கணவன் அதிர்ச்சி அடைவார் என நம்பினேன். ஆனால் அவர் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டவில்லை. மாறாக அவர் சொன்ன அது தகவல்தான் எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. என் கணவனோ, எங்கள் ஊரில் அனைவருமே கூலி வேலைக்கு தான் செல்கிறார்கள், அதனால் பெரும்பாலும் அதி அதிகமான பணம் யாரிடமும் இருக்காது. அந்த பெண்ணுடைய கணவனுக்கோ அல்லது அந்த பெண்ணுடைய பையனுக்கோ இப்படி உடம்பு சரியில்லாமல் போனால் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த நான்கு பணக்காரர்களுக்கு அவர்கள் படுக்கையை பகிர்ந்து கொள்வார்கள். அவர்கள் அதற்கான பணத்தையும் கொடுப்பார்கள். அந்த பணத்தை வைத்து இவர்கள் சிகிச்சையும் செய்து கொள்வார்கள். என்னுடைய அம்மாவை எனக்கு சிறு வயதில் இப்படி உடம்பு சரியில்லாமல் போகும்போது இந்த பணக்காரர்களுடன் படுத்துதான் எனக்கே சிகிச்சை அளித்தார் என்று கூறினார். இதை கேட்டதும் நான் கடும் அதிர்ச்சியாக அடைந்தேன். அப்போது நான் என் கணவனிடம் சொன்னேன், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் வேணுமானால் இப்படி இருக்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட மாட்டேன் எனவும் நான் கூறினேன். அப்போது என் கணவனோ, முதலாளி உன்னை படுக்க கூப்பிட்டார் அல்லவா, அப்போது எனக்கும் முதலாளிக்கும் பிரச்சனை ஏற்பட்டது, அதனால் அவர் என்னை வேலையை விட்டு தூக்கிவிட்டார். இப்போது என்னிடம் வேலையும் இல்லை, என்ன நமக்கு வருமானமும் இல்லை. அதனால் என் முதலாளி சொன்னது போலவே நீ அவருடன் படுக்கையை பகிர்ந்து கொண்டு அதற்கான காசை வாங்கி வா என என் கணவன் சொல்ல, இதனால் நான் கோபப்பட்டு என் கணவனிடம் சண்டையும் இட்டேன். உங்களுக்கு வேலை போனாலோ உங்களுக்கு வேலை செய்ய முடியாமல் போனாலோ உங்களுக்காக நான் வேலைக்கு செல்வனே தவிர நீங்கள் சொல்வது போல மற்ற ஆணுடன் படுத்து படுக்கை மூலமாக நான் பணம் சம்பாதிக்க மாட்டேன் என என் கணவனிடம் சண்டையும் இட்டேன். நான் இந்த அளவுக்கு உறுதியாக இருந்ததை பார்த்து என் கணவனும் ஆச்சரியப்பட்டார். மறுநாள் அவர் முதலாளியை போய் சந்தித்து, ஐயா, நான் ஏற்கனவே இரண்டு நாள் வேலை செய்திருக்கிறேன். மூன்றாவது நாள் தான் என்னை நீங்கள் வேலையை விட்டு தூக்கிவிட்டீர்கள். அதனால் அந்த இரண்டு நாள் காசையாவது எனக்கு கொடுங்கள் என என் கணவன் போய் கேட்டார். அப்போது முதலாளியோ, நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிவிட்டேன், உனக்கு இரண்டு நாள் காசும் தர முடியாது, உனக்கு பணம் வேண்டுமென்றால் உன் மனைவியை அழைத்து வா என்று சொன்னார். இதனால் என் கணவன் அந்த முதலாளியிடம் சண்டையிட்டார். அப்போது அவர்கள் அடியாட்கள் எல்லாமே என் கணவனை அடித்து போட்டு விட்டார்கள். என் கணவனுக்கு உடம்பெல்லாம் காயமாக இருந்தது. வலியால் துடித்தார். அதன் பிறகு என் மரு என் கணவரை நான் மருத்துவமனைக்கு அழைத்தும் சென்றேன். அதன் பிறகு என் கணவனின் உடலை பரிசோதனை செய்த அந்த மருத்துவரோ, உன் கணவனுக்கு ஏதோ பெரிய வியாதி இருப்பது போல தெரிகிறது, உன் கணவனுக்கு இரத்த பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் கூறினார். அப்போது நான் இந்த பரிசோதனைக்கும் இந்த மருத்துவ செலவுக்கும் எவ்வளோ ஆகும் என நான் கேட்டேன். அப்போது அந்த டாக்டரோ, நீ பணமெல்லாம் தர வேண்டாம், நைட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தால் மட்டுமே போதும், நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய் என்று சொன்னார். எனக்கு கோபம் வந்தது. உங்களுக்கு தேவையான பணம் தானே, அதை நானே தருகிறேன் என என்னிடம் இருந்த கொஞ்சம் பணத்தை அவர் மூஞ்சியில் எறிந்துவிட்டு நான் வந்துவிட்டேன். அதன் பிறகு என் கணவனுடைய இரத்த மாதிரிகளை ஆய்வகத்துக்கு அவர் அனுப்பி வைத்தார். அதன் பிறகு என்னுடைய பக்கத்தில் இருந்த ஒரு பெண்ணோ, எங்கள் ஊரில் ஒரு பூசாரி இருக்கிறார், அவரிடம் சென்று பூஜை செய்தால் உன் கணவனுக்கு குணமாகிவிடும், எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் சரியாகிவிடும் என சொன்ன நானும் சரி அதையும் முயற்சி செய்து பார்க்கலாம் என அந்த பூசாரியை போய் சந்தித்தேன். அவரும் நைட்டு ஒரு ஸ்பெஷல் பூஜை இருக்கிறதே, நீங்கள் நைட்டு வர வேண்டும் என்று என்னை இரவு அழைத்தார். அப்போதே அவருடைய எண்ணத்தை நான் புரிந்து கொண்டேன். அவரும் என்னை படுக்கதான் அழைக்கிறார் என்று புரிந்து கொண்டேன். அதனால் அவரிடமும் சண்டையிட்டு விட்டு நான் வீட்டுக்கு வந்துவிட்டேன். அந்த சமயத்தில் இரவு நேரத்தில் அந்த டாக்டரும் ஊரில் உள்ள நான்கு பணக்காரர்களும் சேர்ந்து ஒன்றாக மது அருந்திருக்கும் போது நடந்த சம்பவத்தை அந்த மருத்துவர் அந்த நான்கு பணக்காரரிடமும் தெரிவித்தார். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த என்னுடைய கணவனின் முதலாளியோ, நானோ எத்தனையோ முறை அந்த பெண்ணுடன் படுத்து உல்லாசமாக அனுபவிக்க வேண்டும் என நினைக்கிறேன். ஆனால் அந்த பெண் நம்முடைய வழிக்கே வர மாட்டேங்கிறாளே. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் எல்லாத்தையுமே நாம் அனுபவித்து விட்டோம். ஆனால் அந்த பெண் மட்டும் நம்மளுடைய ஆசைக்கு இணங்க மாட்டேங்கிறாளே, அவளை ஏதாவது செய்ய வேண்டும் எனவும் கூறினார். அப்போதுதான் இந்த ஐவரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். இரத்த மாதிரிகள் அனுப்பிய அனுப்பியிருக்கிறோமே, அதில் அவருடைய கணவனுக்கு எய்ட்ஸ் இருப்பதாக ஊருக்குள் ஒரு வதந்தியை பரப்பிவிடு. இதனால் அந்த அந்த அவருடன் யாரும் சேரவும் மாட்டார்கள். அவருக்கு நம்ம ஊரில் யாருமே வேலைக்கும் கொடுக்க வேலையும் கொடுக்க மாட்டார்கள். அதனால் அவள் சாப்பாட்டுக்கு என்ன செய்வாள்? கண்டிப்பாக நம்முடன் படுக்கையில் அவர் பகிர்ந்து கொள்ளதான் வேண்டும். அதன் மூலமாக நாம் அவளை ஆசை தீர அனுபவித்துக் கொள்ளலாம் எனவும் அந்த ஐந்து பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அதன்படியே ஊருக்குள் என்னுடைய கணவனுக்கு எய்ட்ஸ் நோய் பரவிவிட்டது என வதந்தியை கிளப்பிவிட்டார்கள். இதில் ஊர் மக்கள் அனைவருமே நம்பிவிட்டார்கள். அதனால் எங்கள் இருவரையுமே ஊரை விட்டே ஒதுக்கிவிட்டார்கள். ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக எங்களை குடிசை அமைத்துக் கொண்டு வாழும்படியும் ஊருக்குள்ளே வரக்கூடாது எனவும் கட்டளையிட்டு எங்களை ஊரை விட்டே துரத்தி விட்டார்கள். என் கணவனுக்கு இந்த நோய் எனக்கு வந்துவிடக்கூடாது என்று அன்றிலிருந்து என்னை அவர் தொடுவதும் இல்லை. எனக்கும் அவருக்கும் தனித்தனி கட்டில்தான் நாங்கள் படுத்து உறங்கியும் வந்தோம். அதன் பிறகு கணவன் பார்த்து கொண்ட அந்த வேலையை பார்க்க நான் வேலைக்கு சென்றேன். அப்போது நான் வேலை செய்து கொடுக்கும்போது அந்த முதலாளி வந்தார். இங்கே பார்ப்புல, ஏன் இவ்வளோ நீ கஷ்டப்படுற? கொஞ்ச நேரம் எனக்கு கம்பெனி கொடுத்தாலே போதும், காசை வாரி தரேன், எதுக்கு நீ இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி என்னை மறுபடியும் அவர் படுக்க அழைத்தார்.
ஆனால் அப்போது நான் அவரிடம் கோபம் கொள்ளவில்லை. காரணம், நானும் கோபப்பட்டால் இந்த வேலையும் என்னால் பார்க்க முடியாதென நான் அமைதியாக அங்கிருந்து வந்துவிட்டேன். அன்றுதான் எங்கள் ஊருக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு நபரும் வந்தார். அவர் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அழகான விஷயங்களை ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு இருந்தார். அப்போது அந்த பையன் என்னிடம் வந்து, இந்த ஊரை சுற்றி எனக்கு காட்ட முடியுமா, நான் உங்களுக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னார். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். எனக்கு பணம் கிடைக்கிறதே என்று. நானும் ஊரில் பல இடங்களை அவருக்கு அழைத்தும் சென்றேன். அவரும் நிறைய போட்டோக்களையும் எடுத்துக்கொண்டார். அப்படியே எங்களுக்கு பொழுது போனதும் தெரியவில்லை. அப்படியே என்னுடைய வீட்டிற்கு வந்தோம். அந்த பையனும் அந்த பையனுக்கு என்னுடைய வீட்டில் சாப்பாடும் கொடுத்தேன். அவனும் சாப்பிட்டான். அந்த நேரம் பார்த்து மழை பெய்தது. சரி, மழை விடுவதும் போலாம் என நினைத்தேன். அதற்குள் இருட்டி விட்டது. அப்போது கூட அந்த பையன், நான் என்னுடைய வீட்டு என் வீட்டுக்கு செல்ல வேண்டும், நான் கிளம்புகிறேன் என கிளம்பினார். அப்போது அவனை தடுத்து நிறுத்திய என் கணவனோ, நீ தனியாக போகாதே தம்பி, இது உன்னுடைய உனக்கு இது புதிய ஊர், பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் என் மனைவியை நான் அழைத்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் உன்னுடன் என் மனைவி வருவாள், உன்னை பஸ் ஏற்றி விட்டு அவள் திரும்ப வந்து விடுவாள், உன்னுடைய பாதுகாப்புக்காக என் மனைவியை அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னார். நானும் அதற்கு சரி என்று சொல்லிவிட்டு அந்த பையனோடு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது போகும் வழியிலேயே கால் தடுக்கி அந்த பையன் ஒரு புதருக்குள் விழ நானும் அவனுடன் சேர்ந்து அந்த புதருக்குள் விழுந்து விட்டேன். அதன் பிறகு நானும் அவரும் அந்த புதரிலிருந்து வெளியே வந்தோம் எழுந்து வெளியே வந்தோம். அந்த சமயத்தில் எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு நபர் அங்கு வர நாங்கள் இருவரும் புதருக்குள்ளேருந்து வெளியே வருவதை பார்த்து அவர் தப்பாக நினைத்து கொண்டார். நானும் அந்த பையனும் அந்த புதருக்குள் உல்லாசமாக இருந்துவிட்டு வந்ததை வந்தோம் என்று நினைத்து அவர் ஊர் முழுவதும் பரப்பிவிட்டார். இந்த பொண்ணு அந்த பையன் யாருனே தெரியாத ஒரு பையன் கூட தனிமையில் இருந்தால் அவன்கிட்ட எக்கச்சக்கமான காசு வாங்கிட்டா, இந்த பொண்ணு சரியில்லை, இவ ஒரு நடத்த கெட்டவ, பல ஆண்கள்கிட்ட இப்போ படுத்து சம்பாதிக்கிறா என்று என்னை பற்றி தவறாக பரப்பிவிட்டார். காரணம், என்னுடைய கணவனுக்கு இப்போ வேலை இல்லாததால் நான் இந்த மாதிரியான ஒரு பெண் என்று சொல்லிவிட்டார். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதே இதை இந்த விஷயத்தை என் கணவனும் நம்பிவிட்டார். நான் அந்த பையனோடு புதரில் இருப்பது இது இருப்பதாக அவர் சொன்னதும் என் கணவனும் நான் அந்த மாதிரி செய்திருப்பேனோ என்று நம்பியும் விட்டார். ஊர் பஞ்சாயத்தில் வைத்து என்னை அனைவரும் திட்டிக் கொண்டிருக்க அந்த சமயம் பார்த்து என்னுடைய மாமியார் வந்தார். அவர் வந்து எல்லோருடைய எல்லோரையும் திட்ட ஆரம்பித்து விட்டார். குறிப்பாக அந்த நான்கு பணக்காரர்களையும் பார்த்து, உங்களுடைய ஆசைக்கு என்னுடைய மருமகள் இணங்கவில்லை என்பதால் இப்படி என்னுடைய மருமகள் மீது இப்படி வீண் பழி சுமத்துகிறீர்களே, நீங்கள் எத்தனையோ முறை காசுக்காக கூப்பிட்டும் கூட என் மருமகள் வரவில்லை, அந்த கோபத்தினால் என்னுடைய மகள் மருமகள் மீது இப்படி ஒரு பழியை சுமத்துகிறீர்களா என என் மாமியார் எனக்காக சண்டையிட்டார். அதன் பிறகு என் மாமியார், அப்படியே அவள் யார் கூடையாவது போனாலும் அது தவறில்லை, அது அவளுடைய உடம்பு, அவளுடைய எண்ணம், அதற்கு நீங்கள் எப்படி அதை குற்றம் சொல்ல முடியும் என்று அந்த கூட்டத்தையே கலைத்து விட்டார். இந்த சம்பவத்துக்கு பிறகு என் கணவனோ, இனி நான் உன்னுடன் வாழவே மாட்டேன், நான் எங்காவது செல்கிறேன் என சொல்லிவிட்டு நாங்கள் ஊருக்கு ஒருக்குப்பதமாக போட்டிருந்த அந்த குடிசையை எரித்துவிட்டு என் கணவர் எங்கோ சென்று விட்டார். அதன் பிறகு எனக்கு செல்லவும் வேறு வழி இல்லை. அதனால் நானும் என் கணவனும் முன்பு முன்பு ஊருக்குள் இருந்த அந்த வீட்டுக்கு நான் சென்றேன். என்னை ஊருக்குள் அனுமதித்தனர். காரணம், என் கணவனுக்கு தான் அந்த நோய் இருந்ததால் நான் ஊருக்கு வந்து அந்த வீட்டுக்குள் தங்கிக்கொள்ள யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
அப்போதுதான் என்னுடைய வாழ்க்கையவே இப்படி நாசமாக்கிய அந்த நான்கு பணக்காரர்களையும் அந்த மருத்துவரையும் நான் ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும் என எண்ணினேன். அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டு வீட்டு கதவு சத்தம் தட்டும் சத்தமும் கேட்டது. நானும் கதவை திறந்து வந்து பார்க்க என் வீட்டு வாசலில் அந்த நான்கு பணக்காரரும் அந்த மருத்துவரும் இருந்தார்கள். அப்போது, இப்போது உனக்கு வேறு வழியே இல்லை, உன் கணவனும் உன்னை விட்டு சென்று விட்டார், உனக்கு வர வேலையும் இல்லை, அதனால் எங்களுடைய ஆசைக்கு இணங்கினால் மட்டுமே உனக்கு காசு கிடைக்கும், இப்போ என்ன செய்ய போகிறாய் என்று என்னிடம் கேட்டார். நானும் அதற்கு சரி என சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் நான் உங்கள் நான் ஐந்து பேரில் ஒருவருடன் மட்டும்தான் இன்று நான் உல்லாசமாக இருப்பேன். அந்த ஒருவர் யார் எனக்கு இன்னைக்கு அதிகமான பணத்தை தருகிறாரோ அவருடன் மட்டும்தான் நான் இன்று கட்டிலில் பகிர்ந்து கொள்வேன், அவரை தான் அவருக்காக தான் நான் படுக்கையை விரிப்பேன் என்றும் சொன்னேன். இதனால் அந்த ஐவரில் ஒருவர் மட்டுமே எனக்கு அதிகமாக காசு தருவதாக முன்வந்தார். இந்த பெண்ணை முதலில் நான் அனுபவித்துக் கொள்கிறேன் என வந்தார். அதற்கு நானும் சம்மதித்து அன்று இரவு அவரோடு நான் பகி படுக்கையை பகிர்ந்தும் கொண்டேன். மற்றவர்களெல்லாம் இன்று போனால் என்ன, நாளைக்கு நாம் அனுபவித்துக் கொள்ளலாம், எதற்கு இன்னைக்கே இவ்வளவு பணத்தை கொடுக்க வேண்டும், நாளைக்கு நமக்குள் பேசி ஒருவர் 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 சென்று அந்த பெண்ணை அனுபவித்துக் கொள்வோம் என்று கூறிவிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த நான்கு பேரும் சென்று விட்டனர். அன்று அந்த ஒரு பணக்காரனுடன் நான் தனிமையில் இருந்தேன். அவரை போகும்போது எனக்கு நிறைய பணமும் கொடுத்துவிட்டு சென்றார். மறுநாள் நான் அந்த பணக்காரனோடு படுக்கையை பகிர்ந்து கொண்டேன் என்ற அதிர்ச்சியான செய்தியை கேட்ட என் மாமியார் பதறி அடித்துக்கொண்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தார். வந்தவரோ, ஏமா இப்படி பண்ணுன, நீ நல்ல பொண்ணாச்சே, ஏன் இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவு எடுத்த என்று என்னிடம் அழுது புலம்பினார். அப்போதுதான் என் மாமியாரிடம் சொன்னேன், இந்த ஊரிலுள்ள பெண்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்ய முடிவு செய்துவிட்டேன். இந்த ஊரில் இருக்க பணக்காரர்கள் எல்லாமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள். காரணம் அவர்களுக்கு பணம் தேவைப்படுவதால் தானே. இனி அந்த பணத்தை நானே தருகிறேன். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் யாரிடமும் படுக்கக்கூடாது. அவர்களுக்கு வேறு ஏதாவது கஷ்டம் வந்தாலோ பண கஷ்டம் வந்தாலோ என்னிடம் வந்து கேட்க சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு பணம் கொடுக்கிறேன் என்று கூறினேன். இதை கேட்ட என் மாமியார், உன்னுடைய நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பமா என்று சொல்லி என்னை வாழ்த்தி விட்டு சென்றார். அப்போது என் மாமியாரிடம், இந்தாங்க நேற்று அந்த பணக்காரர் கொடுத்த பணம் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது ஊரில் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு பணம் தேவைப்பட்டால் இந்த பணத்தை கொடுத்து அவர்களுடைய பிரச்சனையை நீங்கள் சரி செய்யுங்கள் என்று நான் கூறினேன். இப்படியே நாட்களும் சென்றது. தினமும் ஒவ்வொருத்தரோடு ஒவ்வொருடனும் நான் பயிர் படுக்கையை பகிர்ந்து கொண்டேன். அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை எல்லாம் நான் என் மாமியாரிடமும் கொடுத்து கொண்டிருந்தேன். இதன் மூலமாக என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் யாருமே தான் கணவனை தவிர வேறு ஒரு ஆணுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. இப்படியே நாட்களும் சென்றது. அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ள ஆண்கள் கூட என்னுடன் தகாத உறவு வைத்துக் கொள்ள வந்தார்கள். எனக்கும் பணம் தேவைப்பட்டதால் நானும் யார் என்று யார் யாவர் என்று என்று கூட விசாரிக்காமல் அனைவரிடமும் நான் படுக்கையை பகிர்ந்து கொண்டேன். அதன் பிறகு திடீரென எங்கள் ஊரில் மர்மமான ஒரு காய்ச்சல் பரவியது. அந்த காய்ச்சல் வந்ததால் பல ஆண்கள் அடுத்தடுத்து உயிரிழந்தனர்.
அதன் பிறகு இந்த காய்ச்சல் ஆண் பெண் என எல்லோருக்கும் பரவியது. அப்போதுதான் அந்த மருத்துவருடைய பெண்ணுக்கும் அந்த காய்ச்சல் பரவியிருந்தது. அந்த மருத்துவர் தன்னுடைய மகளுடைய இரத்த மாதிரியை பரிசோதனை செய்யும் போது அவருடைய மகளுக்கும் எய்ட்ஸ் நோய் இருந்தது உறுதியானது. இதனால் அந்த டாக்டரே அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு அந்த பெண்ணோ, நான் ஒரு ஒருவனை காதலிக்கிறேன், அவருடன் நான் அடிக்கடி தனிமையில் இருந்தேன், அவனால் தான் எனக்கு இந்த நோயே வந்தது என்றும் கூறினார். அதன் பிறகு அந்த மருத்துவரோ அந்த பையனை பிடித்து அடித்து, உனக்கு எப்படிடா இந்த வியாதி வந்துச்சு, நீ யார் கூடடா இந்த மாதிரி போயிட்டு வந்துகிட்டு இருக்க என்று விசாரித்தார். அப்போது அந்த பையனோ என்னை கை காட்ட, நான் அந்த பெண்ணுடன் பலமுறை உல்லாசம் அனுபவித்திருக்கிறேன், உங்கள் மகளுடன் படுக்க உங்கள் மகளுடன் பழகுவதற்கு முன்பு என்னுடைய உடல் தேவைக்காக அந்த பெண்ணிடம் அடிக்கடி சென்று வந்தேன் என கூறினான். அவன் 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 என்னால் தான் அந்த பையனுக்கே எய்ட்ஸ் நோய் வந்தது போல அவன் என்னை கூறினான். இதனால் அந்த மருத்துவரும் அதிர்ச்சி அடைந்தார். காரணம், அவரும் என்னுடன் அடிக்கடி தனிமையில் இருந்ததால் அவருக்கும் இந்த நோய் வந்திருக்குமோ என அவரும் அதிர்ச்சியடைந்து அவருடைய இரத்த மாதிரியையும் பரிசோதனை செய்தார். அந்த பரிசோதனையிலும் அந்த மருத்துவருக்கும் எச்ஐவி நோய் இருப்பது உறுதியானது. இதனால் அவரும் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு எங்கள் ஊரில் மருத்துவ முகாம் போடப்பட்டு எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த பரிசோதனையும் செய்யப்பட்டது. அந்த மருத்துவ முகாமில் என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய பல ஆண்களுக்கு ஹெச்ஐவி நோய் தொற்று இருப்பது உறுதியானது. இதனால் அதிர்ச்சியான மருத்துவர்கள், உங்கள் ஊரில் முதல் முதலாக இந்த நோய் யாருக்கு வந்தது என கேட்டார்கள். அப்போது எங்கள் ஊரை சேர்ந்த பல ஆண்கள் என்னுடைய கணவனை கை காட்டினார்கள். அப்போது காணாமல் போன என் கணவனை போலீசார்கள் வலைவீசி தேடினார்கள். அவரையும் கண்டுபிடித்து வந்து என்னுடைய கணவனுக்கும் ப பரிசோதனையும் செய்தார்கள். ஆனால் அந்த பரிசோதனை என்னுடைய ஊர் மக்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. காரணம், என் கணவனுக்கு ஹெச்ஐவி இல்லை என்று பரிசோதனை ரிப்போர்ட்டு வந்தது. இதனால் ஒட்டுமொத்த கிராமமே அதிர்ச்சி அடைந்தனர். எல்லோரும் என் கணவன் மூலமாக தான் இந்த ஊருக்குள் வியாதி வந்தது என நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது என் கணவனுக்கே அந்த வியாதி இல்லை என்று தெரிந்ததும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் கோபமான ஊர் மக்கள் அந்த மருத்துவரிடம் சென்று அவரை அடித்து உதைத்து, ஏன் இப்படி சொன்னீங்க, என்ன நடந்துச்சு என்று விசாரித்தார்கள். அப்போதுதான் மருத்துவர் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டார். நானும் இந்த ஊரில் இருக்கும் பணக்காரர்கள் நால்வரும் சேர்ந்து போட்ட திட்டம்தான் இது. அவருடைய மனைவியை அனைவர் அடைவதற்காக தான் நாங்கள் இப்படி ஒரு பொய் சொன்னோம் என்று அவரும் ஊரார் முன்பு மன்னிப்பும் கேட்டார். இதனால் எங்களுடைய ஊர் மக்கள் அனைவரும் கொதித்தெழுந்தனர். அப்பாவி பெண் மீது இப்படி ஒரு வீண் பழியை சுமத்தி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டீர்களே என கோபமான என்னுடைய ஊர் மக்கள் அவர்களை நால்வர் அந்த அந்த ஐவரையுமே அடிக்க பாய்ந்தனர். அவர்களும் உயிருக்கு பயந்து கொண்டு எங்கள் ஊரை விட்டு ஓடிவிட்டனர். ஒரு நல்ல பெண்ணை உங்களுடைய தேவைக்காக அந்த பெண்ணை விபச்சாரியாக்கி அந்த விபச்சாரியாக்கி அந்த பெண் மூலமாக இப்படி ஊருக்குள்ளே இப்படி ஒரு வியாதியை பரவ விட்டு நிறைய பேரோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்து கொதிச்சு போயிருந்தாங்க. அந்த சமயத்தில் என் மீது எந்த விதமான தவறும் இல்லை என்பதை உணர்ந்த என் கணவன் என்னிடம் மன்னிப்பு கேட்பதற்காக என்னுடைய வீட்டிற்கு வந்தார். ஆனால் இந்த ஊர் முழுவதும் பல ஆண்களுக்கு என்னால் தான் இந்த வியாதி பரவியது என்று நானும் நம்பியதால் என்னுடைய உயிரையே நான் மாய்த்து கொண்டேன். நான் பழிவாங்க நினைத்ததோ அந்த நான்கு பணக்காரர்களை தான். ஆனால் பிற பெண்களிடம் செல்லக்கூடிய மற்ற ஆண்களுக்கும் அது அந்த நோய் பரவிவிட்டது. இதனால் நானும் மனமுடைந்து நான் தற்கொலை செய்து கொண்டேன். என்னிடம் மன்னிப்பு கேட்பதற்காக என்னுடைய வீட்டுக்கு வந்த என் கணவன் நான் தூக்கில் தொங்குவதை பார்த்து அதிர்ச்சியடைந்து வாசலிலே அழுது புரண்டு கதறி அழுதார். என் கணவனின் அழுகை சத்தத்தை கேட்டு பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்து பார்க்க இந்த விஷயம் அவர்களுக்கும் தெரிந்தது.
நான் ஒரு அப்பாவி என்பதாலும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த நான்கு பணக்காரர்கள் செய்த இந்த சதியால் தான் என்னுடைய வாழ்க்கையே போனது என்று அனைவரும் என் மீது இரக்கப்பட்டு எனக்கு ஊர் மக்கள் அனைவருமே சேர்ந்து இறுதி சடங்கையும் செய்து முடித்தனர்.